வச்சிருக்கிறாங்க. இந்த பிசாசு எப்படி டீல் பண்றதுன்னு பிசாசு எழுதின புஸ்தகத்தையே வாங்கி வச்சிருக்கிறாங்க. இதை விட முட்டாள்தனம் எங்க பாருங்க. அவன் எப்படி டீல் பண்றதுன்னு இங்கே பார்க்கணும். அந்த புஸ்தகம் தேவையில்லை, அதனால தான் எரிச்சு போட்டாங்க. அவன் வந்து பொய் பொய்யா தகவல் கொடுத்து புஸ்தகம் எழுதி வச்சிருக்கான். அந்த புஸ்தகத்தெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு படிச்சிட்டு இருக்கிறாங்க. அநேக தங்கள் புஸ்தகங்களை கொண்டு வந்து எல்லாருக்கும் முன்பாக சுட்டரித்தார்கள். அவைகளின் கிரயத்தை தொகை பார்த்து 50,000 வெள்ளிக்காசாக கண்டார்கள். இது பாருங்க, இவர் வந்து ஒன்றும் சுட்டரிக்கிற மீட்டிங் ஒன்றும் வைக்கல, இவர் வந்து கட்டவுக்கிற மீட்டிங் ஒன்றும் வைக்கல. இவர் போய் அங்கே பிரசங்கம் பண்ணுறாரு, அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கிறது, இயேசுவின் நாமம் மகிமைப்படுகிறது, உயர்த்தப்படுகிறது, ஜனங்கள்லாம் ஆச்சரியப்படுறாங்க. இதில் என்ன ஆகுறது, மாயவித்தக்காரர்கள் கூட தங்கள் புஸ்தகங்கள்லாம் கொண்டு வந்து எரிக்கிறார்கள். ஏனென்றால் இப்போ இயேசுவின் பேரில் அவர்களுக்கு நம்பிக்கை வந்து விட்டது. இதுக்கு எல்லாம் காரணம் வந்து பிரசங்கம் தான் பாருங்க. இது ஒன்றும் கட்டவிழ்க்கிற கூட்டம் கிடையாது, இது ஒன்றும் சுட்டரிக்கிற கூட்டம் கிடையாது, இது வந்து இந்த மாதிரி இவங்க பண்ணுற மாதிரி கூட்டம்லாம் கிடையாது பாருங்க. இது வேற மாதிரி கூட்டம். இப்போ வசனத்தை பிரசங்கம் பண்றாரு, பிரசங்கத்தின் விளைவாக வந்தது இது. அதுக்கு நிரூபிச்சு காமிக்கிறேன். அடுத்த வசனத்தை வாசித்து பாருங்க. இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டது. அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தார் இவ்வளவு நேரம்? இவ்வளவு பலமாய் கட்டவிழ்க்கிற கூட்டங்கள் வளர்ந்தது. ஹலோ, அப்படியே சொல்லியிருக்கு. இவ்வளவு பலமாய் இந்த கர்ஸ் பிரேக்கிங் மீட்டிங்ஸ் இப்படியே நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டு போனது. ஹலோ, இருக்கீங்களா? அப்படியா சொல்லியிருக்கு? கிடையாது. இவ்வளவு பலமா என்ன வளர்ந்தது? கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டது. நல்லா கவனிங்க, பாயிண்ட்டை பிடிச்சிக்கணும் கரெக்டா. வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டது. ஏன் போய் எல்லாத்தையும் புஸ்தகங்கள்லாம் கொண்டு வந்து மாய வித்தைக்காரர்லாம் வந்து ஒப்பு கொடுத்து புஸ்தகங்கள்லாம் கொண்டு வந்து எரிச்சாங்க? வசனம், வசனம் மேற்கொள்ளுகிறது. வசனம் எல்லாத்தையும் மேற்கொள்ளும். வசனம் வியாதியை மேற்கொள்ளும். வசனம் பிசாசின் வல்லமைகளை மேற்கொள்ளும். வசனம் சகல சக்திகளை, பொல்லாத சக்திகளை மேற்கொள்ளும். வசனம் அற்புதங்களை செய்யும். வசனம் எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு பெரிய சக்தியாக இருக்கிறது. வசனம் விருத்தி அடைந்தது. பவுல் போன இடத்துல என்ன பண்றாரு? இது வசன கூட்டங்க, இது வசனத்தை பிரசங்கம் பண்ற கூட்டம். வசனம் விருத்தி அடைந்து வசனத்தை குறித்த அறிவு ஜனங்கள் மத்தியில பெருகுகிற, அதை பெருக்குகிறதுக்காக வைக்கப்பட்ட கூட்டம். வசனத்தை பிரசங்கம் பண்றாரு, ஊரே கலங்குது. ஆசியா முழுதும், கிட்டத்தட்ட ஆசியா முழுதும் வந்து வசனத்தை கேட்டார்கள். வசனம் எல்லாம் சொல்லுங்க, வசனம் விருத்தி அடைந்தது, எல்லாவற்றையும் மேற்கொண்டது. அப்படிப்பட்ட கூட்டம் இன்றைக்கு, அப்படிப்பட்ட கூட்டம் தான் அதிக அதிகமாக தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட கூட்டம் தான் தேவைப்படுகிறது.